சமூக சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில நாம பார்க்க போறது நவராத்திரி விழால, அதுவும் இப்போ புரட்டாசி மாதம் நடந்துட்டு இருக்கு, அதுல வர சனிக்கிழமையில பெருமாளுக்கு நாம ஏற்றக்கூடிய தீபம். இங்க நிகழ்ச்சியை பார்க்கறதுக்கு முன்னாடி எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணீங்கன்னா ஆல்னு வரும். அந்த ஆலை பிரஸ் பண்ணீங்கன்னா நாங்க போடுற வீடியோ அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரெகுலரா நோட்டிபிகேஷன்ஸா உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க நிகழ்ச்சியை பார்க்கலாம். இப்போ நவராத்திரி விழா நடந்துட்டு இருக்கு. நவராத்திரி விழா அப்படின்னாலே குறிப்பா பெண்களுக்கு, குழந்தைகளுக்கு, இவர்களுக்கெல்லாம் ஒரே கொண்டாட்டம் தான். ஏன்னா வீட்டுல அழகா படிக்கட்டுலாம் அமைச்சு அதை அலங்காரம் பண்ணி விதவிதமா பொம்மைகள்லாம் அமைச்சு நம்ம அக்கம் பக்கத்தினர் சுற்றத்தார் எல்லாரையும் கூப்பிட்டு அவர்களுக்கு மங்கள பொருட்கள்லாம் கொடுத்து தாம்பூலம் எல்லாம் கொடுத்து எல்லாம் ஒரு சந்தோஷமான ஒரு விழாக்காலம் மாதிரியே இருக்கும். நம்ம இந்த நவராத்திரியில வர சனிக்கிழமை, அதாவது இப்போ புரட்டாசி மாசம் நடந்துட்டு இருக்கு, இன்னைக்கு சனிக்கிழமை எல்லார் வீட்லயும் பெருமாளுக்காக பிரத்யேகமா நாம விரதம் இருந்து வழிபாடு செய்வது வழக்கம். எங்கள் வீட்லயும் இதே மாதிரி கொலு வச்சிருக்கோம். கலசம் வச்சு வழிபடுறதும் எங்க வீட்டுல வழக்கம். அதே மாதிரி அகண்ட தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க. அகண்ட தீபம்னா இந்த 10 நாளுமே அந்த விளக்கு எப்பவுமே பிரகாசமா எரிஞ்சிட்டு இருக்கணும். 2 விளக்கு, ஒரு விளக்கு நெய் விளக்கு, இன்னொன்னு நல்லெண்ணெய் விளக்கு. இது எங்க மாமியார், அவங்களுடைய மாமியார் பாரம்பரியமா தொன்று தொட்டு இந்த வழக்கம் எங்க வீட்டுல இருந்துட்டு இருக்கு. அதே மாதிரிதான் நானும் செஞ்சுட்டு இருக்கேன். இந்த புரட்டாசி சனிக்கிழமையில, அதுலயும் நவராத்திரியில வர சனிக்கிழமையில என்ன செய்வோம்னா, ஏற்ற தீபத்துக்கு பேர் என்ன அப்படின்னு சொன்னா ஹரிவான தீபம் அப்படின்னு பேரு. ஹரிவான தீபம்னா ஹரின்னா பெருமாள், அந்த பெருமாளுக்கு உகந்தது இந்த தீபம், ஹரிவான தீபம். இந்த தீபம் ஏற்றினா பெருமாள் மிகவும் சந்தோஷப்பட்டு நமக்கு வேண்டிய வரங்களை எல்லாம் கொடுத்து நம்மளை சுபிஷமா வச்சிருக்கார் அப்படிங்கறது தான் ஐதீகம். எங்களுடைய குலதெய்வம் திருப்பதி வெங்கடாஜலபதி பெருமாள். இவருக்கு இந்த சனிக்கிழமையில அங்க என்ன பண்ணோம்னா, இந்த ஹரிவான தீபத்துக்கு என்னென்ன பொருட்கள் வேணும்னா, தேங்காய் ஒரு அரை மூடி தேங்காய துருவி எடுத்து ஒரு கப்பு எடுத்து வச்சுட்டு அதுல அரை கப் வெல்லம், கூடவே ஒரு கனிஞ்ச வாழைப்பழம், ஒரு 4 ஏலக்காயை தட்டி பொடியா எடுத்து வச்சுக்கணும். இது எல்லாத்தையுமே ஒரு பாத்திரத்துல போட்டு நல்லா கலந்து கையால நல்லா பிசைஞ்சு ஒரு வெள்ளித்தட்டு அல்லது பித்தளை தட்டு, இதுல அந்த நம்ம கலந்து வச்சிருக்கிற இந்த பிரசாதத்தை அதை எடுத்து வச்சு அதை ஒரு சின்ன குன்று மாதிரி, ஒரு சின்ன மலை மாதிரி, அதாவது திருப்பதி ஏழுமலையான் திருமலையில இருக்காரு இல்லையா, அந்த மாதிரி மலைன்னு குறிக்கிற மாதிரி அதை ஒரு சின்ன மலையா வச்சு அதுக்கு மேல 2 வெத்தலையை வச்சு அதுல பூந்திரின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, 2 பூந்திரிய வச்சு அதுல நெய் போட்டு விளக்கேற்றணும்.
அந்த தட்டுக்கு சந்தனம் குங்குமம் எல்லாம் இட்டு மஞ்சள் குங்குமத்தால பூஜை செஞ்சு அர்ச்சனை செஞ்சு நாம ஏற்றி வச்சிருக்கிற அந்த விளக்கு தட்டோட அப்படியே எடுத்து பெருமாளுக்கு ஆரத்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆரத்தி காமிச்சு பக்கத்துல இருக்கிற எல்லா தெய்வங்களுக்கும் கொலு படிக்கட்டு முதற்கண்டு எல்லாத்துக்குமே நாம அந்த ஆரத்தியை காமிச்சு வீட்டுல இருக்கிறவங்க தலைமையில அந்த விளக்கை எடுத்து வச்சு 3 முறை பிரதட்சணம் செய்யணும்.
கோவிந்தா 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 வெங்கட்ரமணா ஏடுகொண்டலவாடா கோவிந்தா.
பிரதட்சணம் செய்யும் போது கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு சொல்லிட்டே பிரதட்சணம் செய்யணும். ஏன்னா இந்த கோவிந்த நாமம் ஏழுமலையானுக்கு ரொம்ப பிடிச்சது. அதனால கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லி பிரதட்சணம் செய்து அதுக்கப்புறம் கண்ணில் ஒத்திட்டு நமஸ்காரம் செய்யணும். நமஸ்கரிக்கிறதுக்கு முன்னாடி பிரார்த்தனை பண்ணணும் மனதார. ஏழுமலையானே, இந்த சனிக்கிழமையில நான் உங்களுக்கு விரதம் இருந்து இந்த மாதிரி வழிபாடெல்லாம் செய்யறேன், எங்க வீட்டை சுபிக்ஷமா வைக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுட்டு நமஸ்காரம் செய்யணும். எங்க நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் அழுத்தினீங்கன்னா ஆல்னு வரும். அந்த ஆலையும் பிரஸ் பண்ணீங்கன்னா நாம போடுற வீடியோ அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ஸா வந்து சேரும். நன்றி, வணக்கம்.